வெங்கடாபுரம் அப்படிங்கிற ஊர்ல காக்கா குருவி தம்பதிகள் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. காக்கா தன்னுடைய பொண்டாட்டி குருவிய ரொம்ப நல்லபடியா தான் பாத்துக்குச்சு. குருவியும் புருஷ சொன்னதை கேட்டுக்கிட்டு சந்தோஷமா தான் வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு. அந்த ஊர்ல அவங்க வீட்டுக்கு உதவி கேட்டு யாராவது வந்தா கண்டிப்பா அவங்களுக்கு உதவி செஞ்சுதான் அனுப்பி வைப்பாங்க. அப்படி ஒரு நாள் அவங்க வீட்டுக்கு பக்கத்து ஊர்ல இருந்து ஒரு புறா வந்துச்சு. என்ன மாமா, நல்லா இருக்கியா? உன்னை பார்த்து எவ்வளோ நாளாச்சு. உங்க ஊர்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? என்னன்னு எதுவும் பேச மாட்டேங்கிறீங்க, நல்லா இருக்கீங்கல்ல? நல்லா இருக்கேம்மா தங்கச்சி, நீங்க நல்லா இருக்கீங்கல்ல? நாங்க நல்லாதான் இருக்கோம். ஆனா உன்னை பார்த்தாதான் ஏதோ தப்பா தோணுதே. அங்க எல்லாரும் நல்லா தானே இருக்காங்க, எந்த பிரச்சனையும் இல்லையே? அங்க யாரும் நல்லா இல்ல. இந்த தடவை விவசாயமும் சரியா நடக்கல. இந்த தடவை பேஞ்ச மழைய பத்தி தான் உங்களுக்கு தெரியுமே. விளைச்சலெல்லாம் தண்ணியில அடிச்சுக்கிட்டு போயிடுச்சு. எல்லாமே நஷ்டம்தான். ஐயோ, என்னன்னு சொல்றீங்க? ஊர்ல யாரோட நிலைமையும் சரியில்லை தங்கச்சிமா. christmas பண்டிகை வேற நெருங்க போகுது. இந்த தடவை யாராலையும் கொண்டாட முடியாதுன்னு நினைக்கிறேன். என்ன பண்றது அப்படின்னே புரியல. அதான் நீங்க ஏதாவது உதவி செய்வீங்களோ அப்படின்னு தான் இங்க வந்தேன். அட மாமா, நீங்க இங்கேயே உட்காருங்க, நாங்க ரெண்டு பேரும் இதோ வந்துடுறோம். அப்படி காக்கா பொண்டாட்டி குருவிய கூட்டிக்கிட்டு பக்கத்து ரூமுக்குள்ள போயிடுச்சு. குருவி அதோட அண்ணனை பார்த்து அதோட நிலைமைய பார்த்து ரொம்பவும் கவலைப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. என்னங்க நீங்க அங்க எங்க அண்ணன் அவ்வளவு கவலையில இருக்காரு, என்ன இப்படி கூட்டிட்டு வந்துட்டீங்க, என்னாச்சு உங்களுக்கு? நான் சொல்றத கவனமா கேளு. இப்போ உங்க அண்ணனுக்கு உதவி செய்யறதுக்கு நம்ம கிட்ட அவ்வளவு பணம் இல்ல. ஆனா உன் அண்ணனோட நிலைமைய பார்த்து நீ ரொம்பவும் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க. இந்த நேரத்துல நம்ம நிலைமை என்னன்றது உனக்கு தெரியப்படுத்தணும்ல, அதனாலதான் உள்ள கூட்டிட்டு வந்தேன். இப்போ என்ன என்ன பண்ண சொல்றீங்க? நீ ஒன்னும் பேசாத, நான் ஏதாவது ஒண்ணு சொல்லி உங்க அண்ணனை இங்கிருந்து அனுப்பிடுறேன். இன்னொரு ரெண்டு மூணு நாள நமக்கு வர வேண்டிய பணம் வந்துடும் இல்லையா, அதை எடுத்துட்டு போய் உங்க அண்ணனுக்கு கொடுத்துடலாம், சரியா? சரிங்க, அந்த விஷயத்தை எங்க அண்ணன் கிட்ட கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க. பாவம், ஏற்கனவே அவன் ரொம்ப கஷ்டத்துல இருக்கான் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசி முடிவெடுத்ததுக்கு அப்புறமா அவங்க புறா கிட்ட போனாங்க. புறா ஏற்கனவே வருத்தப்பட்டு அழுதுகிட்டு தான் இருந்துச்சு. இங்க பாருங்க மாமா, இன்னொரு ரெண்டு நாள்ல எனக்கு வர வேண்டிய பணம் வந்துடும். அது கைக்கு வந்த உடனேயே நானே கொண்டு வந்து உங்ககிட்ட கொடுக்கறேன். நீங்க எதை நினைச்சு கவலைப்படாதீங்க. அண்ணா, கவலைப்படாத அண்ணா, அவரு கண்டிப்பா பணம் வந்ததும் உனக்கு கொண்டு வந்து கொடுத்துருவாரு. அப்படி அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்க பிச்சை எடுக்கிற ஒரு கிளி வந்துச்சு. அம்மா, கொஞ்சம் சாப்பாடு இருந்தா போடுங்கம்மா, ரொம்ப பசிக்குதுமா. குருவி உடனே கிளிக்கு கொஞ்சம் சாப்பாடு கொண்டு போய் கொடுத்துச்சு. குருவி சோகமா இருக்கிறத கிளி கவனிச்சுது. தினமும் சந்தோஷமா இருக்கிற இந்த முகம் இன்னைக்கு ஏன் கவலையில இருக்கு? என்னாச்சுமா? அதெல்லாம் ஒன்னும் இல்ல, நான் தான் சாப்பாடு கொடுத்துட்டல, நீ கிளம்பு. சரியா போச்சு, தினமும் நீங்க கொடுக்கற சாப்பாடு தான் சாப்பிடுறேன். அப்ப உங்க கஷ்டத்தை பத்தி நான் தெரிஞ்சுக்கலனா எப்படி சொல்லுங்க?
கிளி கேட்டதை பார்த்து காக்காவுக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு. நீ எங்க இருக்கணுமோ அங்கேயே இரு. அவ தான் சாப்பாடு கொடுத்தால, அப்ப அதை வாங்கிட்டு ஒழுங்கா போ. தேவையில்லாம எங்க குடும்ப விஷயத்துக்குள்ள மூக்க நுழைக்காத. என்னங்க நீங்க அமைதியா இருங்க. தேவையில்லாம கிளி மேல ஏன் கோவத்தை காட்டுறீங்க? அவ ஏதோ அக்கறையில தானே என்கிட்ட பேசுறா. நீ சும்மாரு, நாமளே கஷ்டத்துல இருக்கோம். christmas பண்டிகையை கொண்டாடுறதுக்கு கூட நம்ம கிட்ட பணம் இல்ல. இந்த விஷயத்த அவகிட்ட சொன்னா அவ என்ன பண்ண போறா? நாலு வீட்டுல தினமும் பிச்சை எடுத்து சாப்பிடுறவ அவ. அவகிட்ட நாம எல்லாத்தையும் சொன்னா நமக்கு ஏதாவது செய்ய போறாளா அவ? முதல்ல இங்கிருந்து போக சொல்லு. அப்படி சொல்லி காக்கா அங்கிருந்து உள்ள போக பார்த்தப்போ கிளி அவங்க கிட்ட இப்படி சொல்லுச்சு. ஒரு மலையை உடைக்கணும்னா தனி ஒரு ஆளால முடியாதுல்ல, கூட இருக்கிறவங்க எல்லாரையும் கூட்டிட்டு போனதானே அந்த மலைய உடைக்க முடியும். ஆபத்துல இருக்கிறவங்கள காப்பாத்த அந்த நேரத்துல யாரு வேணும்னாலும் வரலாம். ரெண்டு கை தட்டினா தானே அதுல இருந்து ஓசையே வரும். இப்போ நீ என்னதான் சொல்ல வர? என்னங்க அமைதியா இருங்க. எதுக்கு அவளை புடிச்சு அப்படி கத்திக்கிட்டு இருக்கீங்க? அவ ஏதோ சொல்ல வரால, அத சொல்ல விடுங்க. என்ன சொல்லுதுன்னு கேக்கலாம் மச்சான், கோவப்படாத. சரி என்னன்னு சொல்லு. ஒவ்வொரு வருஷமும் நாம தனித்தனியா தானே christmas பண்டிகையை கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஆனா இந்த தடவை மழை அதிகமா பெஞ்சதுனால எல்லாருடைய விளைச்சலும் வீணா போச்சு. யாருக்கிட்டயும் பணம் இல்ல, யாராலையுமே பண்டிகையை கொண்டாட முடியாது. நாங்க சொன்னதும் அத பத்தி தானே, நீ என்ன சொல்ல வரியோ அத சொல்லு. எப்பவும் போல இல்லாம இந்த தடவை எல்லாரும் சேர்ந்து பண்டிகையை கொண்டாடலாமே. christmas பண்டிகைக்கு யாரால எவ்வளவு முடியுமோ அந்த பணத்தை கொடுங்கன்னு கேட்டா கொடுக்க போறாங்க. அந்த பணத்தை வச்சு நாம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து christmas பண்டிகையை கொண்டாடலாம். கிளி சொன்னது காக்காவுக்கு ரொம்பவே பிடிச்சு போச்சு. குருவியும் கிளி சொன்னது சரிதான் அப்படின்னு சொல்லுச்சு. அப்ப வரைக்கும் கவலையில இருந்த புறாவும் கிளி சொன்னதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. அப்படி அன்னைக்கு காக்கா காட்டுல இருக்கிற எல்லா பறவைகளையும் ஒரு இடத்துக்கு வர சொல்லுச்சு. இங்க பாருங்க, இந்த தடவை நம்ம எல்லாருடைய நிலைமையும் சரியில்லை. எல்லாருக்கும் பெரிய நஷ்டம்தான். அதனால எல்லாரும் சேர்ந்து ஒன்னா christmas கொண்டாடலான் இருக்கோம். அதுக்கு உங்களால முடிஞ்ச பண உதவியை செய்யுங்க அப்படின்னு காக்கா சொன்னதும் அதை கேட்டு அவங்க எல்லாருமே ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க. அவங்க கிட்ட இருக்கிற பணத்தை காக்கா கிட்ட கொடுத்தாங்க. இப்படி எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் பணம் கொடுத்தப்போ அங்க நிறைய பணமே சேர்ந்துச்சு. அப்படி christmas பண்டிகைக்கு தேவையான அளவுக்கு பணமும் வந்துச்சு. காக்கா அதை பார்த்து சந்தோஷமும் பட்டுச்சு. எப்படியோ பணமும் வந்துருச்சு, christmas பண்டிகையை இப்பவே ஆரம்பிக்கலாம் அப்படின்னு காக்கா சொன்ன உடனேயே புறா ஒரு பெரிய christmas மரத்தை அலங்காரம் பண்ணுச்சு. christmas செடியில போட்ட லைட்டால அந்த இடமே பளபளன்னு ஜொலிச்சுக்கிட்டு இருந்துச்சு. காக்கா வரவங்க எல்லாருக்கும் சாப்பாடு ஏற்பாடு பண்ணுச்சு.
christmas பண்டிகைக்கு வந்தவங்களுக்கு கிளி எல்லாருக்கும் சாப்பாடு பரிமாறுச்சு. குருவி எல்லாருக்காகவும் சமைச்சுக்கிட்டு இருந்துச்சு. அப்படி எல்லாருமே சந்தோஷமா christmas பண்டிகைய கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. அடுத்த நாள் காலையில எழுந்திருச்சு இதே மாதிரி தான் விழாவை கொண்டாடணும் அப்படின்னு எல்லாரும் அங்கேயே படுத்து தூங்கிட்டாங்க. காலையில எல்லாரும் எந்திரிச்சு பார்த்தப்போ அவங்கவுங்க பக்கத்துல christmas பரிசும் இருந்துச்சு. அட, இந்த பரிசு ரொம்ப நல்லா இருக்கே, யாரு வச்சது? என்கிட்டயும் தான் ஒரு பரிசு இருக்கு. இந்த பரிசு எல்லாத்தையும் அந்த christmas தாத்தா தான் கொண்டு வச்சிருப்பாரு போல. என்கிட்ட ஒரு பை இருக்கு. அட, இந்த பையில நிறைய பணம் இருக்கே. இந்த பணத்தால என் பிரச்சனை எல்லாமே முடிஞ்சிருமே. அடடா, அப்ப அந்த christmas தாத்தா தான் வந்து நமக்காக பரிசு கொடுத்துட்டு போயிருக்காரு. இனி ஏன் தாமதிக்கணும், வாங்க இப்பவே christmas பண்டிகையை கொண்டாடலாம் அப்படின்னு காக்கா சொன்னதும் எல்லா பறவைகளும் சேர்ந்து christmas பண்டிகை கொண்டாட ஆரம்பிச்சாங்க. அப்படி அன்னைக்கு நாள் பூரா எல்லா பறவைகளும் சேர்ந்து christmas பண்டிகையை நல்லபடியா செஞ்சாங்க. அத பார்த்து சுத்தி முத்தி இருக்கிற எல்லா கிராமத்து பறவைகளும் அங்க வந்தாங்க. அப்படி எல்லாரோடவும் சேர்ந்து ரொம்பவும் சந்தோஷமா christmas பண்டிகையை அவங்க கொண்டாடினாங்க. மங்காபுரத்துல காக்காவும் குருவியும் புருஷ பொண்டாட்டியா இருந்தாங்க. காக்காவுக்கு நான்வெஜ் சாப்பிடுறதுன்னா ரொம்ப பிடிக்கும். பலகாரம் மட்டும் இல்ல, எது இருந்தாலும் நல்லாவே விரும்பி சாப்பிடும். எல்லாரும் காக்காவை தீனி பண்டாரம் அப்படின்னு சொன்னாலும் காக்கா மட்டும் அதையெல்லாம் பெருசா கண்டுக்காது. காக்கா இப்படி நடந்துக்கிறத பார்த்து பொண்டாட்டி குருவி ரொம்பவே வருத்தப்பட்டுச்சு. ஆனா புருஷனை எதுவும் சொல்ல முடியாம புருஷனுக்கு பிடிச்சத சமைச்சு கொடுத்துச்சு. அப்படி ஒரு நாள், அடியே சிக்கன் பிரியாணி செஞ்சு முடிச்சிட்டியா? சரி, அந்த லிவரை கொஞ்சம் நல்லா டீப் ஃப்ரை பண்ணு, அப்பதான் சாப்பிட இன்னும் நல்லா இருக்கும். அட, பண்ணிக்கிட்டு தானேங்க இருக்கேன், எல்லாம் உங்களுக்கு தானே, யாராவது தூக்கிட்டு போயிடுவாங்களா என்ன? இந்த நேரத்துக்கு இதை சாப்பிடுறேன், நைட்டுக்கு எனக்கு நல்லா மட்டன் பிரியாணி பண்ணி கொடு. அப்படியே நாளைக்கு காலையில எனக்கு பூரி வேணும். அப்படியே நாளைக்கு நைட்டுக்கு நாட்டுக்கோழி குழம்பும் அழகா களியும் செஞ்சு வச்சிரு, சரியா? அதெல்லாம் பண்றதுக்கு பணத்துக்கு எங்க போவ? நான் தான் சம்பாதிக்கிறேன்லடி, உனக்கு என்ன கஷ்டம்? நீங்க சம்பாதிக்கிற பணம் எல்லாமே சாப்பாட்டுக்கே செலவாயிக்கிட்டு இருக்கு. என்ன பார்த்தா இந்த வீட்டுக்கு மருமகளா வந்த மாதிரி இல்ல, வேலைக்காரியா வந்த மாதிரி இருக்கு. என்ன பார்த்தா எனக்கே பாவமா இருக்குங்க. ஐயோ, ஏமா இப்படியெல்லாம் கவலைப்படுற? இந்த நேரத்துக்கு இதெல்லாம் பண்ணு, அதுக்கப்புறம் சும்மா ஃப்ரீயா இருக்கும்போது வேணும்னா கவலைப்பட்டுக்கோ, சரியா? நான் உன்னோட நல்லதுக்காக தான் சொல்றேன், என்ன புரிஞ்சுக்கோ. நான் மார்க்கெட்டுக்கு போய் மசாலா பொருள் எல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன், அதுக்குள்ள நான் சொன்னது எல்லாத்தையும் செஞ்சு வச்சிடு அப்படின்னு காக்கா கடைக்கு போயிடுச்சு. குருவி புருஷனை நினைச்சு ரொம்பவும் வருத்தப்பட்டுச்சு. அந்த நேரத்துல அங்க பக்கத்து வீட்டு புறா வந்துச்சு. குருவிய பார்த்து புறா ரொம்பவும் வருத்தப்பட்டுச்சு. என்ன நீ இங்க வந்திருக்கீங்க, ஏதாவது வேணுமா?
ஐயோ, எனக்கு எதுவும் வேணாமா. உங்க வீட்ல எப்ப பார்த்தாலும் நான்வெஜ் தான் செஞ்சிருப்பீங்க. நீங்களும் சாப்பிடுவீங்கல்ல? நானும் சாப்பிடுவேன் தான், ஆனா இப்ப சாப்பிட மாட்டேன். இன்னொரு ரெண்டு நாள்ல கார்த்திகை மாசம் வரப்போகுது இல்லையா? நான் பக்தியோட சாமி கும்பிடுவேன். அதனால கார்த்திகை மாசம் மாமிசம் சாப்பிட மாட்டேன். தினமும் காலையில எழுந்திருச்சு தலைக்கு குளிச்சுட்டு அன்னைக்கு விரதம் இருந்து காலையிலயும் சாயந்தரமும் வீட்ல விளக்கேத்தி வைக்கணும். அப்படி செஞ்சா அந்த சிவனுடைய அருள் நமக்கு கிடைக்கும். தனலட்சுமியும் வீட்டுக்குள்ள குடியிருப்பா. அப்போ எல்லா விதமான செல்வங்களோட நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். அப்படியா? ஆமா, நாளைக்குல இருந்து என் வீட்டுக்கு வரணும்னா நீங்க ரெண்டு பேரும் குளிச்சுட்டு வாங்க. நான்வெஜ் சாப்பிட்டிருந்தா வர வேண்டாம். அது சொல்றதுக்காக தான் இப்ப நான் வந்தது. சரிங்க அண்ணி. ஆமா, நீயும் இந்த விரதம் இருக்கலாம் இல்லையா? வீட்ல பணமே நிக்க மாட்டேங்குதுன்னு சொல்ற. கார்த்திகை மாசம் இந்த பூஜைய பண்ணனா உன் புருஷங்கிட்டயும் மாற்றம் வரும். கொஞ்சம் யோசிச்சு பாரு. சரிங்க அண்ணி, அவரு வந்ததுக்கு அப்புறமா சொல்லி பாக்குறேன். பேசி பாக்குறதெல்லாம் இல்ல, நீயும் கார்த்திகை மாதம் விரதம் இருந்துதான் ஆகணும். உன் புருஷன்கிட்ட ஏன் கேக்குற? நீ சொன்னதுதான் உன் புருஷன் செய்யணும். என்ன ஆனாலும் சரி, நீயும் முதல்ல பூஜையை செய். என்ன நடந்தாலும் அப்புறமா பாத்துக்கலாம். சரி, நான் கிளம்புறேன். அப்படி சொல்லி புறா அங்கிருந்து போயிடுச்சு. புறா போனதுக்கு அப்புறமா குருவி ரொம்ப நேரம் யோசிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அதுக்குள்ள மார்க்கெட்டுக்கு போன காக்கா மசாலா எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துச்சு. அடியே, மசாலா வாங்கிட்டு வந்துட்டேன். இனி சமையல் முடிக்கிறது உன் கையில இருக்கு, சீக்கிரமா முடி. இங்க பாருங்க, நான் கார்த்திகை மாதம் விரதம் இருக்கலான்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் நான் விரதம் இருக்க தான் போறேன். உங்களுக்கு பிடிக்கலன்னா சொல்லுங்க, நான் வேணா வீட்டை விட்டு வெளியே போயிடுறேன். என்னம்மா அது, இதுக்கெல்லாமா கோச்சுக்கிட்டு வீட்டை விட்டு வெளியே போறேன்னு சொல்றது? நீ சொன்னதுக்கு என்னைக்காவது வேண்டாம் முடியாதுன்னு சொல்லிருக்கேனா? உனக்கு என்ன தோணுதோ அதை அப்படியே செய்யே. கார்த்திகை மாதம் பூஜை செய்யறதுன்னா சாதாரண விஷயம் இல்ல. மாமிசம் சாப்பிடவே கூடாது. காலையில பச்சை தண்ணியில குளிக்கணும். இதெல்லாம் நீங்க செய்வீங்களா? மாமிசம் சாப்பிடாம எப்படி இருக்கிறது? அது என்னால முடியாதே. அப்ப நீங்க வேற ஒருத்தைய கட்டிக்கோங்க, என்ன விட்டுடுங்க. என்னம்மா இப்படி சொல்லிட்ட? எனக்கு வேற ஒருத்தி எங்கிருந்து கிடைப்பா? என் நேரம் நல்லா இருந்ததுனால உன்ன மாதிரி ஒரு பொண்ணு என்ன கட்டிக்கிட்டா. வேற யாராவது இருந்திருந்தா இந்நேரத்துக்கு என்னை விட்டுட்டே போயிருப்பாங்க. இப்படிலாம் சொல்லாத. அப்படின்னா நான் சொல்றபடி செய்யுங்க. இது எனக்கு ஒருத்திக்காக மட்டும் இல்ல, உங்களுக்காக தான், நம்ம குடும்பத்துக்காகவும் தான். நான் சொல்றதை செய்வீங்கல்ல? அப்படின்னு குருவி கேட்டப்போ விருப்பமே இல்லைனாலும் கார்த்திகை மாத விரதத்துக்கு காக்கா சரின்னு ஒத்துக்குச்சு. அப்படி அடுத்த நாள்ல இருந்தே காக்கா நான்வெஜ் சாப்பிடுறத விட்டுருச்சு. குருவியோட கட்டாயத்தினால வேற வழி இல்லாம காலையில எழுந்திருச்சு பச்சை தண்ணியில குளிச்சு பக்தியோட பூஜையும் செஞ்சது. இப்படியே ஒரு வாரமும் போச்சு. காக்காக்குள்ள ஏதோ தெரியாத ஒரு உற்சாகம் வந்துச்சு. அடியே, என் உடம்புக்குள்ள ஏதோ மாற்றம் தெரியுது. என் உடம்பு இப்ப ரொம்ப அமைதியா இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. இது எல்லாத்துக்கும் காரணம் விரதம் தாங்க. காலையில எழுந்துச்சு பச்சை தண்ணில குளிச்சா நம்ம உடம்பே சுத்தமாயிடும். அப்படியே பூஜை செய்யும் போது நம்ம மனசுக்கு அமைதி கிடைக்கும். அப்புறம் இன்னொரு விஷயமும் இருக்கு. இந்த வாரத்துல நிறைய பணத்தை மிச்சம் பிடிச்சிருக்கேன். அதை எல்லாத்தையும் நான் எடுத்து வச்சிருக்கேன். அது எப்படி மிச்சம் பிடிச்ச? பணம் நமக்கு சரியா செலவாயிடுமே, மிச்சம் எப்படி ஆச்சு? அப்பெல்லாம் தினமும் நீங்க கறி சாப்பிடணும்னு சொல்லி நிறைய பணம் அதுக்கே செலவு பண்ணிடுவீங்க. ஆனா ஒரு வாரமா நம்ம மாமிசம் சமைக்கலையே, அதான் மிச்சமாச்சு. ஆமா ஆமா, நானும் கொஞ்சம் உடம்பு இறங்குன மாதிரி தான் இருக்கேன். முதல்லாம் கொஞ்ச தூரம் பறந்தாலே ரொம்ப டயர்ட் ஆயிடுவேன். ஆனா இப்ப எவ்வளவு தூரம் பறந்தாலும் எதுவும் ஆகல. ரொம்ப சந்தோஷங்க. தினமும் மாமிசமே சாப்பிடுறதுனால நம்ம உடம்புல வியாதி தான் வரும். கார்த்திகை மாச விரதத்தினால நீங்க மாமிசம் சாப்பிடுறதே விட்டுட்டீங்க. அதனால உங்க உடம்புல மாற்றம் வந்திருக்கு. அதனால நீங்க ரொம்ப ஃபிட்டா பார்க்க யங்கா வேற தெரியுறீங்க. இப்படியே இருந்தா இன்னும் எனக்கு பத்து வயசு குறைஞ்சிடும் போல. அப்படி குருவியும் காக்காவும் சந்தோஷமா பேசிக்கிட்டு இருந்தாங்க. இன்னும் சில நாட்கள் போச்சு. காக்கா கிட்ட நிறைய மாற்றங்கள் வந்துச்சு. ரொம்பவும் உற்சாகமா சுறுசுறுப்பா வேலை பார்த்துச்சு. அப்படி ரொம்ப சுறுசுறுப்பா வேலை பார்த்ததுனால காக்காவுக்கு ப்ரமோஷனும் வந்துச்சு. குருவி அதை கேட்டு ரொம்பவும் சந்தோஷப்பட்டுச்சு. அட, அந்த கடவுளுக்கு உண்மையிலே சக்தி அதிகங்க. நாம கார்த்திகை மாதம் விரதம் இருந்ததுனாலதான் உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைச்சிருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்க மாமிசம் சாப்பிடுறது விட்டதுனால நிறைய பணம் மிச்சம் பிடிச்சிருக்கேன். அதுல உங்களுக்கு ஒரு பைக் வாங்கி கொடுக்கறேன். இப்படியே ஒவ்வொரு மாசமும் பணத்தை மிச்சம் பிடிச்சி நம்ம இஎம்ஐ கட்டினா நமக்குன்னு ஒரு பைக் இருக்கும். அடடா, சூப்பர்மா, நீ நல்லா யோசிச்சிருக்க. இனிமே பேசாம நான் இப்படியே இருந்துடுறேன். மாமிசத்தை தொடவே மாட்டேன். அப்படி ஒரேடியே விட்டுற வேண்டாம். மாமிசம் சாப்பிடுறதும் உடம்புக்கு நல்லதுதான். ஆனா அளவுக்கு அதிகமா சாப்பிடக்கூடாது. சரி வாங்க, இன்னைக்கு நாம கோயிலுக்கு போய் விளக்கேத்தி வச்சுட்டு வரலாம் அப்படின்னு காக்கா குருவி ரெண்டு பேருமே கோவிலுக்கு போனாங்க. அப்படி அன்னையில இருந்து அந்த தம்பதிகள் எந்த பிரச்சனையும் இல்லாம எல்லா செல்வங்களோடவும் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்தாங்க.